மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைந்த ஓபிஎஸ்ஆ அதிர்ச்சியில் எடப்பாடியார். வாங்க வீடியோவை மூலியமாக்கிட்டார். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலானது இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் அனைத்து கட்சிகளுமே செய்து வருகிறது. அதாவது ஆளும் கட்சியான திமுக அரசோ மீண்டும் ஆட்சியை பிடித்து வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் திமுக கூட்டணி அது தமிழகத்தில் வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட திமுகவின் தொகுதி பங்கீடு பிரச்சனை என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அந்த வகையில்தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கூட தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து தொகுதியிலுமே தனது பரப்புரையும் மேற்கொண்டிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் அதிமுகவின் உட்கட்சியாக விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமான நிலையில்தான் அரசியலிலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அந்த வகையில்தான் அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியில் சேர வாய்ப்பிருப்பதாகவும் முதல் நாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்த நிலையில்தான் அரசியலிலே மேலும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி சென்ற ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் சேர அதிக வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் தினகரனின் அண்ணாமலை சந்திப்பு என்பது அதாவது கடந்த சில முன்பு அவரது சந்திப்பு நடைபெற்றதாம். இந்த நிலையில்தான் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் இவர்களை என்டிஏ கூட்டணியில் இணைக்க அதிக அதற்கான வேலைகளையும் முயற்சிகளையும் செய்து வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி சென்ற ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் இணைக்கும் பணியில் அதற்கான வேலைகளை பாஜக டெல்லி தலைமை அதற்கான வேலைகளை செய்து வருவதாகவும் அண்ணாமலையை அதற்கு பொறுப்பு என்றுதான் கூறும் நிலையில்தான் அண்ணாமலையும் அவர்கள் சந்திப்பில் கண்டிப்பாக அவர்களுக்கு வலியுறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் செய்தியாளர் சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் நீங்கள் சேர வாய்ப்பு அதிகம் இருக்கிறதா என்ற கேள்விக்கு பத்தியாளர் கேட்டபொழுது அதற்கு பதிலளித்த அவர் அரசியலில் கண்டிப்பாக எது வேண்டாலும் நடக்கலாம், காலம் கண்டிப்பாக பதில் சொல்லும் என்று அவர் தெரிவித்த நிலையில்தான் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியில் அவர் சேர அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. ஏனென்றால் அதிமுகவில் ஒன்றிணைந்து அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்கும் வகையில்தான் இந்த நால்வரணி என்னவென்றால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் ஆகியோருமே மீண்டும் அதற்கான வேலைகளை செய்து வருகிறார். ஆனால் அவர்களெல்லாம் இந்த முயற்சியானது கண்டிப்பாக கிடந்த நிலையில்தான் கண்டிப்பாக மீண்டும் என்டிஏ கூட்டணியில் அவர்கள் சேர வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறதா. அதாவது டெல்லி தலைமை அதாவது எடப்பாடியாருக்கு எதிராகவே ஒரு பிளான் எல்லாம் தீட்டி வருகிறதா. ஏனென்றால் இந்த நால்வரை கொண்டுதான் அவர்கள் கண்டிப்பாக மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலையில்தான் அவரது பேச்சுக்கள் எல்லாம் டெல்லி தலைமை அதற்கான வேலைகளையும் செய்து வருவதாக.